முத்திரை நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் தம்பி ராமையா, SamuthraKani, ரேஷ்மா, ஸ்வேதா நடிப்பில் வெளிவந்திருக்க ராஜா கிளி படத்தை தான் review பண்ண போகிறோம். இந்த படத்தை தம்பி ராமையாவின் மகன் உமாபதி ராமையா தான் இயக்கியிருக்காரு. இந்த படத்தோட கதை என்னன்னா, Murugappa travels, Murugappa mill, Murugappa jewels அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சிருக்க தொழிலதிபர் தான் தம்பி ராமையா. தீவிர முருகர் பக்தரான தம்பி ராமையாவுக்கு தெய்வான அப்படின்ற ஒரு மனைவி இருக்காங்க. 20-22 வயசுல ஒரு மகனும் இருக்கான். தெய்வானையோட அப்பா 50 வயசுல அவங்க அம்மாவுக்கு துரோகம் பண்ணிட்டு வேற ஒரு பொண்ணு கூட இருப்பாரு. இதுல ஆழமா ஊறி போன தெய்வானை காலையில சீக்கிரமா எழுந்து போயிட்டு நைட்டு லேட்டா வீட்டுக்கு வந்து படுக்கிற முருகப்பா மேலேயும் சந்தேகப்படுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு முருகப்பாக்கு அவர் ஃப்ரெண்டு வந்து துணிக்கடை ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. முருகப்பாவும் துணிக்கடை ஸ்டார்ட் பண்றாரு. துணிக்கடையில வேலை செய்ய நிறைய பொண்ணுங்களும் வேலைக்கு எடுக்கிறாங்க. இந்த பொண்ணுங்களை தெய்வான சந்தேகப்படுறாங்க. இதுக்கப்புறம் அவர் வாழ்க்கையில என்னென்ன எதிர்பாராத சம்பவங்கள்லாம் நடக்குது, இதுதான் இந்த படத்தோட கதையே. உமாபதி இயக்கிய இந்த படம் அவருடைய முதல் படம் மாதிரியே தெரியல, அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அவரோட பையன் பப்ஜி விளையாடிட்டு பஞ்சு டைலாக் சொல்றதாகட்டும், ரெண்டாவதா மூணாவதா நடித்த கதாநாயகிகள் கிட்ட தம்பி ராமையா எந்த மியூசிக் டைரக்டர் பிடிக்கும் அப்படின்னு கேட்கும்போது ஏஆர் எஜமான் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், வசனங்கள்லாம் தெறிக்க விட்டுருக்காங்க. முக்கியமாக பழக்கருப்பையாக்கும் தம்பி ராமையாக்கும் கோவிலில் நடக்கிற மாதிரி ரெண்டு காட்சிகள், அப்புறம் காருக்குள்ள தம்பி ராமையாவுக்கும் இன்னொரு கதாநாயகியும் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு காட்சி, இது எல்லாமே இந்த படம் எவ்வளோ சாலிடாக ரைட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு சொல்லிடும். இதில் நடித்த ரேஷ்மா, ஸ்வேதா இன்னும் சில கேரக்டர்லாம் இருக்குது. அவங்கவங்களுக்கு கிடைச்ச சின்ன சின்ன கேரக்டர்லேயும் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. வழக்கமாக கெஸ்ட் ரோல் வந்தாலும் கெத்தான ரோலாக தான் வருவார் நம்ம SamuthraKani. இந்த படத்துலையும் அதை சிறப்பாக செஞ்சு முடிச்சிருக்காரு. இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் யாருன்னா அதுவும் நம்ம தம்பி ராமையா தான். இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணி நடுவில் ஒரு பாட்டையும் பாடியிருக்காரு. வசனம், பாடல், மியூசிக், ஆக்டிங் எல்லாத்துலேயுமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஒரு படி மேலவே செஞ்சுருக்காங்க. ரத்த கண்ணீர் பார்க்காத இந்த ஜெனரேஷனுக்கு இந்த படம் ஒரு ரத்த கண்ணீர். இதுக்கு மேலே சொன்னால் ஸ்பாய்லர் ஆகிடும். மொத்தத்தில் ராஜா கிளி கோட்டையிலிருந்து கூண்டுக்குள் சிக்கிய ராஜா கிளி.